அனைவருக்கும் வணக்கம். காதலில் தோல்வி, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, இப்படி பல பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்க எங்கள் சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் கொஞ்சம் பழமையான வசிய மந்திரம். சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா வசிய மந்திரங்கள்லாம் நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதற்குண்டான பலன்கள் அவங்களுக்கு கிடைக்காமலே போயின்ட்டுருக்கும். அவங்க தேடுறதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா எளிமையான முறை. எனக்கு ரொம்ப எளிமையான முறை, அதே சமயத்தில் எனக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய மந்திரத்தை தர வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட இடம் இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாமல் ரொம்ப எளிமையாக ஒரு நபரை வசியம் பண்ணுறதுக்கு வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக மந்திரங்கள்லாம் வந்து நம்ம ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி முழு நம்பிக்கை ஈடுபாடு இருக்க வேண்டும். ஏதோ தானோ சொன்னோம்னாக்கா அது பலன் தராது. முழு நம்பிக்கை, இந்த வசிய மந்திரத்தை நான் சொன்னால் எனக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. நீங்கள் விரும்பும் நபர் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் அண்ணனோ தம்பியோ காதலனோ காதலியோ கணவனோ மனைவியோ நண்பனோ அல்லது தோழியோ யாராவது உங்கள்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை, ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்கனாக்கா இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். வெறும் இருபத்தோரு முறை தான். இதற்கு குறிப்பிட்ட நாள், நேரம், இடம்லாம் எதுவுமே கிடையாது. பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். சாப்பாடுலலாம் கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. எந்த time, any time, any day நீங்கள் பண்ணலாம். உங்கள் மொபைலில் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட ஹார்ட் காப்பி இருந்தாலும் சரி, அதை பார்த்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி மூன்று வாட்டி ஊதி விட்டால் போதும். ஃபோட்டோ மேலே மூன்று வாட்டி ஊதி விட்டால் போதும். உங்களால் நேரில் பார்க்க முடியும்னாக்கா அவங்க முகத்தை பார்த்து ஊதி விடலாம். அப்படி ஊதுனா ஊதுனோம்னாக்கா ஒரு இரண்டரை அடி, two and half feet distance உள்ளார நின்று பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஃபோட்டோவை பார்த்து பண்ணலாம். வெளியூரில் இருக்கார், வெளிநாட்டில் இருக்காருனாக்கா.
மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.
இப்படி பண்ணுற பட்சத்தில் ரிசல்ட் இமீடியட்டாக கிடைக்கும்.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள், நிரந்தர பலன் உங்களுக்கு கிடைப்பதோடு இதற்கு உண்டான மந்திரம் முகப்பத்தம் மின்னி இருபத்தொரு முறை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.